Hi friends, welcome to Magic World. Friends, நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது இருபத்தொம்போது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு karunaya plus குழுக்கள் நம்பர் ஐநூற்றி முப்பத்தி ஏழோட guessing தான் நம்ம பார்க்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா நான் போடுற ஒரு ஒரு வீடியோ நோட்டிஃபிகேஷன் வந்து சேரணும்னு சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும்தான் நான் போடுற ஒரு ஒரு வீடியோ நோட்டிஃபிகேஷனை வந்து சேரும். ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போயிடலாம். இருபத்தொம்போது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு karunaya plus குழுக்கள் நம்பர் ஐநூற்றி முப்பத்தி ஏழு guessing பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம இருபத்தெட்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஃபிஃப்டி ஃபிஃப்டி குழுக்கள் நம்பர் நூற்றி எட்டுக்கு நம்ம எந்த விதமான guessing கொடுத்துக்கிறோம், நம்மளுக்கு எந்த விதமான வின்னிங் வந்துக்குதுன்னு பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இருபத்தெட்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வின்னிங் ரிசல்ட் பொறுத்த வரைக்கும் தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு ஃப்ரெண்ட்ஸ். நம்மளுக்கு அப்படியே ஆல் போர்டில் ஒம்பது அப்படியே நம்மளுக்கு பாஸ் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் எட்டு கூட நம்மளுக்கு அப்படியே பாஸ் ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். நம்ம எப்போவுமே ஆல் போர்டு வின்னிங் வந்து இருக்குது நம்மளுக்கு. ஆல் போர்டு நம்மளுக்கு எப்பவுமே கூட பாஸ் ஆகுது. ஆல் போர்டு நம்மளுக்கு எப்பவுமே கூட ஒம்பது எட்டு அப்படியே பாஸ் ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு பார்த்தா A board, B board, C board பொறுத்த வரைக்கும் நான் வந்து பி போர்டில் ஒம்பது கொடுத்துருந்தா அது வந்து ஏ போர்டு சேஞ்ச் ஆயிடுச்சு. அதுக்கு அடுத்தது பார்த்தா பி போர்டில் நம்மளுக்கு அப்படியே எட்டு பாஸ் ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு பார்த்தா சி போர்டில் ரெண்டு வந்து ஏ போர்டில் கொடுத்துருந்தா அது சி போர்டுக்கு சேஞ்ச் ஆயிடுச்சு. நம்மளுக்கு பி போர்டு அப்படியே பாஸ் ஆயிடுச்சு. ஆனால் பி போர்டில் கொடுக்குற ஒம்பது ஏ போர்டுக்கு, ஏ போர்டில் கொடுக்குற ரெண்டு சி போர்டுக்கு அப்படியே நம்மளுக்கு ஜஸ்ட்டில் மாறிச்சு. அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வின்னிங் ஜஸ்ட்டில் தான் மிஸ் ஆகிருந்தான்னு சொல்லலாம். ஏன்னா நான் பவர் நம்பர் டெக் நம்பர் வச்சு நம்ம எல்லாம் வீடியோ பண்ணுறோம். அதனால தான் நம்மளுக்கு வந்து வின்னிங் கிடைக்குது. மிஸ் ஆகணும் கூட ஜஸ்ட்டில் தான் மிஸ் ஆகுது. ஏன்னா இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் ஆல்ரெடி பெஸ்ட் நம்பரில் கூட கொடுத்துருக்கேன், த்ரீ டிஜிட்டில் கூட கொடுத்துருக்கேன். நூற்றி எண்பத்தி ரெண்டு இங்கே பாருங்கள், நூற்றி எண்பத்தி ரெண்டு நான் ஆல்ரெடி பாக்ஸில் கொடுத்துருக்கேன். பாக்ஸ் கூட போட சொல்லியிருக்கேன். நூற்றி எண்பத்தி ரெண்டு நூற்றி எண்பத்தி ரெண்டு பாக்ஸ் கூட நமக்கு பிசி அப்படியே பாஸ் ஆகிடுச்சு. நம்மளுக்கு அடுத்து வந்து தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு நம்ம கொடுத்துருக்கிறது வந்து நூற்றி எண்பத்தி ரெண்டு நூற்றி எண்பத்தி ரெண்டு நம்ம கொடுத்துருக்குது. நம்மளுக்கு வந்து அப்படியே பிசி பாஸ் ஆகிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். யாரும் வருத்தப்பட வேணாம், சரிங்களா? ஏன்னா நம்ம ஜஸ்ட்டில் தான் மிஸ் ஆயிடுச்சு. அதுக்கு அடுத்தது பார்த்தா நம்ம ஏபிபிசிஎஸ்சி பொறுத்த வரைக்கும் ஒம்பது ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுத்துருக்கேன். நீங்களே பாருங்கள், ஒம்பது எட்டு ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுத்துருக்கேன். ஆனால் நம்ம எண்பத்தி அஞ்சு தான் கொடுத்துருக்கேன், அவங்க எண்பத்தி ஒன்று கொடுத்துருக்கேன். ஆனால் நான் எண்பத்தி ரெண்டு வந்து ரெண்டு அந்த அளவுக்கு எதிர்பார்க்கல. ஆனால் நம்மளுக்கு பெஸ்ட் நம்பரில் கொடுத்துருக்கேன். ஆனால் கொஞ்சம் மாறிச்சு ஃப்ரெண்ட்ஸ், யாரும் வருத்தப்பட வேணாம். நம்ம திருப்பி வின்னிங் வாங்கலாம். ஓகே, வீடியோக்குள்ளே போயிடலாம். ஜஸ்ட்டில் தான் மிஸ் ஆயிடுச்சு, யாரும் வருத்தப்பட வேணாம், நம்ம வின்னிங் வாங்கலாம். ஏன்னா நான் எதுக்கு சொல்கிறேன்னா, நம்ம முழுக்க முழுசாக பவர் நம்பர் ட்ரிக் நம்பர் வச்சு தான் நம்ம என்ன பண்ணுறோம். அதுதான் நம்ம வின்னிங் வருது, மிஸ் ஆகும், ஜஸ்ட்டில் மிஸ் ஆகுது. நேற்று யார் யார் ஆல் போர்டில் வின் ஆயிருக்காங்களோ அவங்க எல்லாருக்கும் கூட வாழ்த்துக்கள். அதுக்கு அடுத்தது பார்த்தா வீடியோக்குள்ளே போயிடலாம். ஃப்ரெண்ட்ஸ், நான் ஒன்று ஒரு விண்ணப்பம், யாரும் தப்பாக ஏற்றுக்க வேணாம். நிறைய பேர் வந்து ஆன்லைனில் டிக்கெட் போடுவாங்க. நம்ம எல்லாருமே டிக்கெட் போடுவோம். என்னென்னா அது வந்து கொஞ்சம் ஜென்யூனாக இருக்கிறவங்கக்கிட்ட தான் நம்ம போடுவோம். அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா ஜென்யூனாக இருக்கிறவங்களுக்கு டிக்கெட் நம்ம போடுவோம், சரிங்களா? அது நம்பிக்கையான ஆள் மட்டும்தான் நமக்கு தேவைப்படும். நம்பிக்கையான ஆள் மட்டும்தான் ஆன்லைனில் போடுவோம். அதே மாதிரி ஒரு நம்பிக்கையான ஆள் பார்த்து தான் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். இது வந்து Kerala lottery online ticket booking friends. இவங்க வந்து ஜென்யூவாக அமௌண்ட் கொடுக்குறாங்க, சரிங்களா? ப்ரைஸ் அமௌண்ட் வந்து ஜென்யூவாக கொடுக்குறாங்க. வின்னிங் அமௌண்ட் ஸ்பாட்லேயே வின்னிங் அமௌண்ட் கொடுத்துட்றாங்க. உங்கள் விருப்பப்பட்டால் நீங்கள் போடலாம். நிறைய இடத்துல வந்து சிங்கிள் போர்டு சரி, ஏபிபிசிஎஸ்சி சரி, உங்களுக்கு ஒரு ஒரு செட்டு ரெண்டு ரெண்டு செட்டு நிறைய இடத்துல போட போகிறது இல்லை. அஞ்சு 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 செட்டு தான் போடுறாங்க நிறைய இடத்துல. அதே மாதிரி இவங்க அப்படி கிடையாது, எல்லாம் சிங்கிள் சிங்கிள் செட்டு கூட போட்டு தராங்க. அதே மாதிரி ப்ரைஸ் வந்து கரெக்டாக கொடுத்துட்றாங்க. த்ரீ டிஜிட்டல் பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு வந்து பாஞ்சாயிரம் ரூபாய் அப்படியே கொடுத்துட்றாங்க ஃப்ரெண்ட்ஸ். த்ரீ டிஜிட்டலு முப்பது ரூபா டிக்கெட்டில், அதுக்கப்புறம் எழுபது ரூபா டிக்கெட்டில் வந்து முப்பத்தஞ்சாயிரரூபா அப்படியே கொடுத்து வின்னிங் அமௌண்ட் கொடுத்துட்றாங்க. ஃபோர் டிஜிட்டலில் வந்து இருபது ரூபா டிக்கெட்டில் வந்து ஒ ஒன் லேக் கொடுக்குறாங்க. அது வந்து ஃபோர் டிஜிட்டல் பாஸ் ஆகணும் மட்டும்தான் டிக்கெட்டு. ஒரு நம்பர் பாஸ் ஆகலைன்னு ஓகே, ஒரு நம்பர் பாஸ் ஆகணும் துட்டு அப்படி கிடையாது, நாலு நம்பர் பாஸ் ஆகணும். ஸோ எங்கள் நாலு நம்பர் கூட கரெக்டாக A B A board B board C board D board கரெக்டாக பாஸ் ஆகிருக்கணும். அதான் இருபது ரூபா டிக்கெட் ஃபோர் டிஜிட். அதுக்கு அடுத்து பார்த்திங்கன்னா ஃபோர் டிஜிட் நூற்றி பத்து ரூபா டிக்கெட் வந்து அவங்க வந்து அஞ்சு லட்ச ரூபாய் கொடுக்குறாங்க. அது வந்து ஐம்பதாயிரம் ரூபாய் மைனஸ் பண்ணி தான் கொடுப்பாங்க. ஆனால் ஜென்யூவாக கொடுக்குறாங்க. அதுக்கு வந்து நான் ரிஃபர் பண்ணிக்கிறேன். நீங்கள் யாரான விருப்பப்பட்டிருந்தீங்கன்னா கான்டாக்ட் பண்ணிக்கலாம் வாட்ஸ்அப் நம்பரில். வாட்ஸ்அப் நம்பர் நேற்று கொடுத்துருக்கேன், கிளியராக இல்லைன்னு சொன்னீங்க. WhatsApp number eight four eight double one seven five six one six. நீங்கள் விருப்பப்பட்டால், ஏன்னா ஜென்யூவாக கொடுக்குறான்னு தான் நான் முன்னாடி வந்து ரெஃபர் பண்ணிக்கிறேன். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் விருப்பப்பட்டால் நீங்கள் போட்டுக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போயிடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இருபத்தொம்போது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு காலை ப்ளஸ் ஐநூற்றி முப்பத்தேழு guessing தான் நம்ம பார்க்க போகிறோம். ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ ரொம்ப லென்த்தாக பண்ணிக்குது.
இருபத்தொம்போது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு காவல் ப்ளஸ் ஸ்கூல் நம்பர் ஐநூற்றி முப்பத்தேழு. ஆல் போர்டு பொறுத்த வரைக்கும் அஞ்சு சாரி அஞ்சு ஒம்பது ஏழு. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அண்ட் support நம்பர் வந்து மூணு வரலாம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம எப்போவுமே கூட எயிட்டி பர்சன்டேஜ் சான்சஸ் கொடுக்குறோம், சரிங்களா? எயிட்டி பர்சன்ட் சான்சஸ் நமக்கு இருக்குது எப்போவுமே கூட. அந்த எயிட்டி பர்சன்ட் சான்சஸ் என்னென்னா, நம்ம இப்போ பவர் நம்பர் ட்ரிக் நம்பர் வச்சு நம்ம எல்லாம் பண்ணுறோம். அதனால தான் நம்ம வின்னிங் வருது. அதனால தான் நம்ம வந்து எயிட்டி பர்சன்ட் எயிட்டி பர்சன்ட் வந்து சான்சஸ் கொடுக்குறோம் வின்னிங் ப்ரூஃப். ஏன்னா நமக்கு ஆல் போர்டு அப்படியே பாஸ் ஆகுது, மிஸ் ஆகணும் ஜஸ்ட்டில் தான் மிஸ் ஆகுது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஆல் போர்டு பொறுத்த வரைக்கும் அஞ்சு ஒம்பது ஏழு support நம்பர் வந்தால் மூணு வரலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் வந்து ஏ போர்டு பொறுத்த வரைக்கும் ஏழு அஞ்சு ஒம்பது மூணு. பி போர்டு பொறுத்த வரைக்கும் ஒம்பது மூணு ஏழு அஞ்சு. சி போர்டு பொறுத்த வரைக்கும் ஒம்பது நாலு எட்டு ஒன்று. இதில் நம்மளுக்கு எயிட்டி பர்சன்ட் வின் ஆகிற நம்பர் என்னென்னா, அதிகமாக வர கணிப்பில் வர நம்பர் என்னென்னா, ஏ போர்டில் ஏழு ஒம்பது மூணு வரதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கடுத்து பார்த்தா பி போர்டு பொறுத்த வரைக்கும் ஒம்பது மூணு அஞ்சு வரதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது. சி போர்டு பொறுத்த வரைக்கும் சி போர்டில் ஒம்பது நாலு எட்டு அண்ட் மூணு. ஏன்னா கணிப்பு அதிகமாக வந்தனால நான் சில டைம் வந்து நான் மூணு நாலு நம்பர் கூட கொடுப்பேன், அது உங்களுக்கு தெரிஞ்ச விஷயந்தான். அதுக்கடுத்து பார்த்தா த்ரீ டிஜிட்டல் பொறுத்த வரைக்கும் த்ரீ டிஜிட்டல் நம்ம எப்போவுமே பதினஞ்சு நம்பர் தான் கொடுக்குறோம். அந்த பதினஞ்சு நம்பர் பொறுத்த வரைக்கும் எல்லா பவர் நம்பர் ட்ரிக் நம்பர்ஸும் நம்ம எல்லாம் பண்ணுறோம். அதனால தான் நமக்கு வந்து வின்னிங் வருது, சரிங்களா? அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா த்ரீ டிஜிட்டலோ நானூற்றி முப்பத்தேழு இரநூத்தி எழுபத்தாறு ஐநூற்றி எழுபத்தொன்று எழுநூற்றி ஐம்பத்தி நாலு எழுநூற்றி பதினெட்டு இரநூத்தி பதினஞ்சு ஜீரோ ஐம்பத்தி நாலு முந்நூற்றி ஐம்பத்தொம்போது ஐநூற்றி முப்பத்தி ரெண்டு ஐநூற்றி தொண்ணூத்தாறு அறநூற்றி ஐம்பத்தொம்போது ஜீரோ தொண்ணூற்றி எட்டு தொள்ளாயிரத்தி சாரி எழுநூற்றி தொண்ணூற்றி மூணு தொள்ளாயிரத்தி எழுபத்தாறு தொள்ளாயிரத்தி முப்பது. ஃப்ரெண்ட்ஸ், இதில் வந்து நம்ம பெஸ்ட் நம்பர் ஆறு நம்பர் எடுக்கிறோம். அந்த பெஸ்ட் நம்பர் ஆறு நம்பர் என்னென்னா, இந்த பவர் நம்பர் ட்ரிக் நம்பர் வச்சு தான் ஆறு நம்பர் பெஸ்ட் நம்பர் எடுக்கிறோம். ஏன்னா நம்ம பெஸ்ட் நம்பரில் தான் பாக்ஸ் போட்டு தான் ரெண்டு நம்பர் கொடுக்குறோம், சரிங்களா? நம்ம எப்போவுமே வின்னிங் ஆன நம்பர் பாக்ஸ் நம்பர் தான் வின்னிங் வருது, உங்களுக்கு தெரிஞ்ச விஷயம் தான். ஆனால் திரும்ப மறுபடியும் சொல்கிறேன், பெஸ்ட் நம்பர் பொறுத்த வரைக்கும் எழுநூற்றி தொண்ணூற்றி மூணு எழுநூற்றி ஐம்பத்தி நாலு தொள்ளாயிரத்தி முப்பது ஐநூற்றி எழுபது ஒன்று ஐநூற்றி எழுபத்தொன்று முந்நூற்றி ஐம்பத்தொம்போது நானூற்றி முப்பத்தி ஏழு. இந்த ஆறு நம்பர் தான் பெஸ்ட் நம்பர் தான் ஃப்ரெண்ட்ஸ். இதில் வந்து நம்ம பாக்ஸ் பொறுத்த வரைக்கும் இந்த ஆறு நம்பரில் பாக்ஸ் பொறுத்த வரைக்கும் இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணு பாக்ஸ் போட ட்ரை பண்ணுங்கள். அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா ஐநூற்றி எழுபத்தி ஒன்று பாக்ஸ் போட ட்ரை பண்ணுங்கள். இந்த ரெண்டுமே பாக்ஸ் போட ட்ரை பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா நம்மளுக்கு கணிப்பு அதிகமான நம்பரில் வந்து இந்த ரெண்டு நம்பர் தான் நம்ம பாக்ஸ் போடுறதுக்கு கணிப்பு அதிகமாக வருது. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா ஏபிபிசிஎஸ்சி பொறுத்த வரைக்கும் ஏபியில் எழுபத்தஞ்சி, எழுபத்தொம்போது, தொண்ணூற்றி ஏழு, தொண்ணூற்றி மூணு. பிசி பொறுத்த வரைக்கும் எழுபத்தாறு, முப்பத்தி ஏழு, தொண்ணூற்றி மூணு, முப்பது. ஏசி பொறுத்த வரைக்கும் எழுபத்தி மூணு, தொண்ணூத்தாறு, ஐம்பத்தி ரெண்டு, முப்பத்தொம்போது. நம்மளுக்கு எயிட்டி பர்சன்ட் வின்னிங் வரதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அதனால தான் கேட்குறேன், சொல்கிறேன். தயவு செஞ்சு யாரும் ஸ்கிப் பண்ணாதீங்க. ஸ்கிப் பண்ணால் யாருக்கும் புரியாது ஃப்ரெண்ட்ஸ். அதே விதமாக நேற்று நம்மளுக்கு ஆல் போர்டில் யார் யார் வின்னிங் வாங்கியிருக்காங்களோ அவங்க எல்லாருக்குமே வாழ்த்துக்கள். அதுக்கடுத்து பார்த்தா நம்ம வந்து நாளைக்கு நமக்கு இது பண்ணுறவங்களுக்கு எல்லாமே கூட all the best. Okay friends, video லென்த்தாக பண்ணுது. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். Okay, bye.